அமெரிக்காவில் உள்ள ஒரு பல்கலைக்கழகமானது நமது பண்டைய உணவான பழைய சோறை வைத்து ஆராய்ச்சி செய்தது. அந்த ஆராய்ச்சியின் முடிவை பார்த்துவிட்டு அவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? தென்னிந்திய மனிதர்கள் மனிதர்களே அல்ல, அவர்கள் கடவுளாகத்தான் இருக்க வேண்டும். அதாவது பழைய சோறு முதல் நாள் சமைத்த உணவு அடுத்த நாள் இருந்தால் கெட்டு போகும் என்பதுதான் இதுவரை எங்களுக்கு தெரிந்த உண்மை. ஆனால் அவர்களோ முதல் நாள் சமைத்த உணவை அடுத்த நாள் வைத்து சாப்பிட்டால் அதில் இவ்வளவு சத்துக்கள் இருப்பதை எந்த ஒரு அறிவியல் கண்டுபிடிப்புகளும் இல்லாத காலகட்டத்தில் எப்படி கண்டறிந்தார்கள் என்பது ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது. அது மட்டுமல்ல, அவர்களின் மற்றொரு உணவான இட்லியும், இவை இரண்டும் தான் தற்பொழுது உலகின் மிகச்சிறந்த காலை உணவு என்பதை நாங்கள் இவ்வளவு நாட்கள் கழித்து பல்வேறு ஆராய்ச்சிகளுக்கு பிறகு கண்டறிந்துள்ளோம். அது மட்டுமல்லாமல் அவர்கள் பல்வேறு ஆச்சரியப்பட வைக்கும் கண்டுபிடிப்புகளையும் கண்டுபிடித்துள்ளன. அந்த வகையில் பழைய சாதத்தில் உள்ள சத்துக்கள் என்னென்ன என்பதை பட்டியலிட்டுள்ளன. முதலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறது, வெள்ளை அணுக்கள் அதிகரிக்கிறது, உடல் சோர்வை போக்குகிறது, உடலில் உள்ள அணுச்சிதைவை தடுக்கிறது, உடல் சூட்டை தணிக்கிறது, வயிற்றில் உள்ள பழைய கழிவுகளை விரைந்து வெளியேற்றுகிறது, உற்சாகமான மனநிலையை தருகிறது. வெயில் காலங்களில் மட்டுமல்ல, அனைத்து நாட்களிலும் சாப்பிடுவதற்கேற்ற அருமையான உணவு பழைய சோறு என்று இதில் உள்ள பல்வேறு விதமான நன்மைகளை பட்டியலிட்டுள்ளன. இந்த ஆராய்ச்சி முடிவுகள் வெளிவந்ததும் how to make பழைய சோறு என்று அமெரிக்கர்கள் இந்திய நண்பர்களிடமும் இணையதளத்திலும் கேள்வி கேட்க ஆரம்பித்துவிட்டன. ஆனால் நாம் தான் இதை தின்னால் சளி பிடிக்கும், உடல் குண்டாகிவிடும் என்றெல்லாம் சொல்லி இன்றைக்கு பழையதை பழித்து வருகிறோம். அது மிகப்பெரிய தவறு. இனியாவது குப்பை உணவான பர்கரையும் பீசாவையும் புரோட்டாவையும் தேடி அலைவதை நிறுத்திவிட்டு உடல் நலத்தை பேணுவோம். நன்றி.